தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதவி விலக தயார் முதலமைச்சர் அறிவிப்பு. பதவி விலக தயார் முதலமைச்சர் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தான் பதவி விலக தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் மருத்துவர் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் பொதுமக்கள் விரும்பினால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். மக்கள் தன்னை மன்னிப்பார்கள் என்று நம்புவதாக தெரிவித்துள்ளார். தனக்கு முதலமைச்சர் பதவி தேவையில்லை என்றும் தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் தங்களுடைய போராட்டத்தை கைவிடாமல் தொடர்ந்து போராடுவதால் மருத்துவர்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார் மம்தா பானர்ஜி. பாலியல் பலாத்காரம் செய்பவர்களுக்கு மரண தண்டனை வழங்கும் மசோதாவை சட்டச சட்டப்பேரவையில் தாக்கல் செய்து கவர்னர் ஒப்புதலுக்கு மம்தா பானர்ஜி அனுப்பியுள்ளார். இந்த சூழ்நிலையில் பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் மருத்துவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்துவதால் மம்தா பானர்ஜிக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தான் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருப்பதாக மம்தா பானர்ஜி அறிவித்திருப்பது மேற்கு வங்காள அரசில் புயலை கிளப்பியுள்ளது.